தடை என்றால் அதை உடைக்கும் தமிழர் படை என்று நாம் முன்வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த தேசத்தின் சட்டத்தை, தேசிய ஒருமைப்பாட்டை, இறையாண்மையை பெரிதும் மதிக்கிற இனத்தின் மக்கள். எங்களைப் போல இந்த மண்ணின் விடுதலைக்கு உயிர் தியாகம் செய்தவர்கள், போராடியவர்கள், செக்கிழுத்தவர்கள், சிறைப்பட்டவர்கள், ரத்தம் சிந்தி தூக்கிலே தொங்கி செத்தவர்கள் இந்திய வரலாற்றில் எவனும் கிடையாது. அப்படிப்பட்ட இனத்தின் மக்களுக்கு இந்த நீதி என்பது, இந்த தீர்ப்பு என்பது இழைக்கப்பட்ட அநீதி. பன்னெடுங்காலமாக ஏறுதழி வருகிற எம் இன மக்களை காட்டுமிராண்டி கூட்டம் என்று நீங்கள் சொன்னீர்கள், படிப்பறிவில்லாத கூட்டம் என்று சொன்னீர்கள். உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த மக்கள் நாங்கள். அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே ஓடுகிற நீரை படுத்தி தடுத்து காசு பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று உலகத்திற்கு காட்டியவன் எங்கள் பாட்டன் கரிகால் பெருவள சோழன்.